சிறுகதை ரொம்ப மோசம். நான் எதிர்பார்த்த மாதிரி என் கணவர் இல்லை. ரொம்ப மோசமாக நடக்கிறாரு. அப்படியா? ஆமாம், நாங்கள் எங்கள் புது வீட்டுக்கு குடி வந்து ஆறு மாதம் ஆகுது. இது வரைக்கும் என் அப்பா அம்மா தம்பி என எங்கள் வீட்டுக்காரங்க யாரையும் வீட்டுக்கு வாங்கன்னு என் கணவர் கூப்பிடவே இல்லை. இதை நினைக்கிறப்ப என் மனசு எவ்வளவோ கஷ்டப்படுது தெரியுமா? அழுது கொண்டே பவித்ரா தன் தோழி உமாவிடம் சொன்னாள். அழாதே பவித்ரா, என்ன பண்ணுறது? இப்போ ஏறக்குறைய எல்லா கணவன்மார்களும் இந்த மாதிரி தான் இருக்காங்க. மனசை தேத்திக்கோ, காலப்போக்கில் எல்லாம் சரியாகிடும். நான் வரட்டா? உமா விலக வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள் பவித்ரா. வீட்டுக்குள் கணவன் முரளி தன் நண்பன் குமாரிடம் பேசிக் கொண்டிருந்தது அவள் காதுகளில் தெளிவாக விழுந்தது. நான் என் மனைவியையும் அவள் குடும்பத்தையும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறேன்னு என் அப்பா அம்மா நினைக்கிறாங்க. அதனால் என் மாமியார் குடும்பத்தில் யாரை பார்த்தாலும் அவங்கக்கிட்ட அநாகரிகமாக மரியாதை இல்லாமல் நடந்துக்கிறாங்க. அதை பார்க்குறப்ப என் மனசு ரொம்ப கஷ்டப்படுது. அவங்க அசிங்கப்படக்கூடாதுன்னு தான் நான் இதுவரைக்கும் அவங்களை என் புது வீட்டுக்கு கூப்பிடவே இல்லை. இதை நினைக்கிறப்ப என் மனசு ரொம்ப வருத்தப்படுது. என்ன பண்ணுறது? கடவுள் அருளால் என் அப்பா அம்மா மனசு சீக்கிரமாக மாறிடணும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். வருத்தமான குரலில் முரளி சொல்லிக் கொண்டிருக்க பவித்ராவின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய ஆரம்பித்தது.